வணக்கம். இன்றைய விருந்தினர் திரு Gopal அவர்கள். இவர் மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர். வணக்கம் Gopal.
வணக்கம் ஐயா.
அரசியலில் தினந்தோறும் நாள்தோறும் புதுசு புதுசாக வெடி வைக்கிறாங்க. இந்த ஆட்டம் எங்கே போய் முடியும்னு தெரியல.
அரசியல்னாவே வெடி தானேங்க, வெடி வைக்கிறதுல எல்லாம் ஆட்டம் இருக்குது.
அதாவது இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு செய்தி பரவலாக வந்துட்டுருக்கு. அதாவது ஒரு கோடிக்கும் மேலான வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க. அதில் வந்து தென் சென்னையும் கூட அடக்கம். ஆக தென் சென்னையில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்று விடுவார், இப்படிலாம் பேசுகிறாங்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க எப்படி வந்து ஆட்சிக்கு வந்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவங்க எப்படி மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் எப்படி இவர்கள் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள் என்பது
பதினாலுலேயே அந்த வாக்குப்பதிவு இயந்திர பிரச்சனை தானே?
அந்த பிரச்சனை தான். நாங்கள் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து நாங்கள் வந்து கேள்விகள் எழுப்பி வந்துக்கிட்டே இருக்கோம். இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் அதை குறித்த ஒரு சரியான ஒரு தகவலை நமக்கு தரல. இன்னும் ஒரு படி மிஞ்சி போய் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த வெப்சைட்லேருந்து அந்த ரிசல்ட்டை எடுத்துட்டாங்க அவங்க. அதாவது வாக்காளர்களுடைய வாக்கு வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை விட வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். இது நாங்கள் முதன் முதலாக எடுத்து,
சில இடங்கள்ல சுழியம் வாக்கு, அதாவது அந்த வேட்பாளர் கூட
அதாவது வேட்பாளர் வேட்பாளருக்கே வாக்கு இல்லை. அதாவது அவர் என்ன கேள்வி கே ஆ அது அதுதான் நாங்கள் பலமாக வச்சோம்.
அவரே போடலன்ற மாதிரி
நாங்கள் என்னென்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எப்படி பதிவாகிறேன்னா, நான் ஒரு சுயேட்சை வேட்பாளர். நான் சுயேட்சை வேட்பாளர்னா என் வீட்டில் என் மனைவி போடல, ரைட்டு ஓகே, எனக்கு என் மனைவிக்கு தான் கருத்து வேற்றுமை, ரைட் ஓகே. என் பிள்ளைகள் போடல, என் தாய் தகப்பன் போடல, யாருமே போடலை, okay, it's okay, no problem. But where is my vote? என் ஓட்டே எனக்கு இல்லையாங்க. அதுபோல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது இடங்களில் தொகுதிகளில் பாஜகனுடைய வாக்கு சதவீதம் என்பது அதிகமாக இருக்குது.
இடங்கள்ல
ஆனால் அந்த தொகுதியில் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. இப்போது மேஜராக பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கட்சிகள் இருக்கும். ஒவ்வொரு தொகுதியெலாம் வந்து மேஜராக ஒரு நாலஞ்சு பிஜேபி, பகுஜன் ஜம், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ தமிழ்நாடே எடுத்துக்கலாம், அதிமுக, திமுக இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி இருக்கிறது, மற்ற அமைப்புகள்லாம் சிறு சிறு அமைப்புகள் இருக்குது. பதிவு செய்யப்பட்ட அமைப்புகள், பதிவு செய்யப்படாத அமைப்புகள், சுயேட்சைகள் என்ற பல பேர் வந்து ஒரு தொகுதியில் போட்டியிடும், சட்டமன்ற தொகுதின்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் வாக்குகள், வாக்காளருடைய எண்ணிக்கை ஒரு பத்து லட்சம் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இவர்கள் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஒரு பதினஞ்சு வாக்கு, பதினஞ்சு லட்சம், பன்னிரெண்டு லட்சம் அந்த தொகுதிக்கு ஏற்றார் போல். இப்போ ஒரு தொகுதியில் பாஜகனுடைய வாக்கு வங்கி வந்து ஒரு கணிசமான தொகையில் இருக்குது, ஆனால் அங்கே வெற்றி பெற முடியாது, இவர்களுடைய கூட்டணி பலமாக இருக்கிறது, எதிர்கட்சிகளுடைய கூட்டணி பலமாக இருக்கிறது அப்படின்னு நினைச்சா அந்த அஞ்சு லட்சம் வாக்குல இருந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டு லட்சம் வாக்கு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறாங்க.
அதாவது இந்த பதினேழு சின்னு ஒரு ஃபாரம் இருக்குது, அந்த படிவம் இருக்குது.
ஆமாம்,
அதில் வந்து ஒவ்வொரு அந்த அங்கே இருக்கிற பூத் ஏஜென்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, முகவர்கள், அவங்கெல்லாம் கையெழுத்து போடுறாங்க இத்தனை வாக்குகள் பதிவாயிருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஏன் தேர்தல் கமிஷன் வந்து சரியான தகவலை கொடுக்காம முன்னாடி ஒரு எண்ணிக்கை பின்னாடி ஒரு எண்ணிக்கைலாம் சொல்கிறாங்க?
அதுதான் மெயின் ரீசன் சொல்கிறேன். நீங்கள் உண்மையான தகவலை வெளியிட்டு விட்டால் பாஜக அங்கே தோற்றுவிடும். வட மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவிற்கு முழுக்க முழுக்க எதிர்ப்பலைகள் உருவாகி இருக்கிறது.
இப்போ அந்த முகவர்கள் கையெழுத்து போட்டு அதை வந்து சீல் வைப்பாங்கல்ல, அப்போ அந்த பதினேழு சியை மாற்றுறாங்களா இல்லை கையெழுத்து போடாமலே வாங்கிறாங்களா?
அதை மாற்ற முடியாது, இவர் அதை காட்டுவது கிடையாது. அந்த பதினேழு சி ஃபார்மில் கையெழுத்து போட்டு ஒவ்வொரு முகவரும் கொடுப்பார்கள். தேர்தல் ஆணையத்துக்கு அதை சப்மிட் பண்ணிவிடுவாங்க. ஈவினிங்கே அது வந்து அப்லோட் ஆகிடும். அது எல்லாமே டிஜிட்டல் இந்தியா மாறிடுச்சு இல்லையா? இவங்க சொல்கிற அந்த சாக்கு போக்கெல்லாம் மக்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி தொலைபேசியிலே இத்தனை வாக்குகள் பதிவானதுன்ட்டு அந்த இதை படித்து சொல்லிடுவாங்க மேலதிகாரிகளுக்கு.
முன்னாடி சொல்லிடுறாங்க.
அது இரவே அன்னைக்கு சரியான எண்ணிக்கை வந்துடும்.
இல்லை, அது உங்களுக்கு அந்த கவுண்டிங்லேயே இப்போது இந்த பேலட் பேப்பர் வைக்கும் போதே உங்களுக்கு அந்த விஷயங்களை வந்து எத்தனை வாக்குகள் பதிவாயிடுச்சு, எவ்வளோ வாக்காளர்கள், எத்தனை வாக்குகள் பதிவாயிடுச்சு, எத்தனை சதவீதம் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பதிவான வாக்குகள், வாக்காளருடைய எண்ணிக்கை, போலிங் ரிசல்ட்டு எல்லாமே மூணு பத்து ஈக்குவலாக மேட்ச் ஆகிடும். அதாவது ஒரு அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க அந்த இடத்துல வாக்காளர்கள் அப்படின்னா வாக்கு எண்ணிக்கை ஒரு ரெண்டு லட்சம்னா எத்தனை சதவீதம் வந்துடும். இப்போ சதவீதம் நீங்கள் தப்பானா வாக்குகளுடைய எண்ணிக்கை தப்பாக போயிடும். இப்போ மூணு டோட்டலாக மேட்ச் ஆனால் தான் அந்த சதவீதத்தை நம்ம சொல்ல முடியும்.
அந்த இந்திய அளவில் அப்படி இருக்குது. இப்போ தென் சென்னை எடுத்துங்க, தென் சென்னையில் மாறப்போகுது, பாஜக தான் வெற்றி பெற போகுதுன்னு ஒரு பேச்சு அடிபடுது. அதை பற்றி
அதாவது கேட்குறவன் கேனையாக இருந்தால் கேப்பையில் கூட நெய் வழின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த பாஜகனுடைய முட்டாள்தனத்துக்கும் அராஜகத்துக்கும் ஒரு அளவில்லாமல் போயிட்டுருக்கு. அதான் அவங்க முன்னாடியே சொல்லிகிட்டே வராங்களே, தமிழ்நாட்டில் நாங்கள் அஞ்சு தொகுதியில் ஜெயிச்சிருவோம், ரெண்டு மற்ற இடங்களிலெல்லாம் நாங்கள் ரெண்டாவது பிளேஸ்க்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா, இது ஏன் சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன் நம்மளுடைய சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது, கவுன்சில். அந்த மாநகராட்சியத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூன்று இடங்களிலே நான் அது ஆதாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையத்திற்கு அமைச்சிருக்கு. இது வரைக்கும் அதுக்கு ஒரு விளக்கம் எங்களுக்கு கொடுக்கல. நூற்றி எழுபத்தி மூணு நந்தினி கூட அவங்க போராடிட்டு தான் இருக்கிறாங்க. பல தனி ஒரு ஆளாக நந்தினி ஆனந்தன் போராடிட்டு இருக்காங்க. நாங்களும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்களும் எடுத்த அந்த சர்வேன் பிரகாரம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தி மூன்று அது ஆதாரங்கள் இருக்கே கிட்ட நான் கொடுக்குறேன். ஏன்னா ஆதாரங்கள் நான் எதுவுமே பேசுவதும் கிடையாது. நூற்றி எழுபத்தி மூணு இடங்களில் வாக்கு வித்தியாசங்கள் நீங்கள் பாருங்கள், ஏன் இதுக்கு பதில் கொடுக்கல? அப்போ வெற்றி பெற்றதெல்லாம் என்னாச்சு? இப்போ இவ்வளோ ஏன் சொல்கிறேன்னா, அஞ்சு சதவீதம் வாக்குகள் வந்து பிஜேபிக்கு ஏறி இருக்கு. இங்கே வாக்குகளே கிடையாது பிஜேபிக்கு. இங்கே வாக்குகள் தென் மாநில, அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் பாஜகவுக்கு வாக்கு எண்ணிக்கை கிடையாது.
அப்படி இருக்கும் அஞ்சு சதவீதம் வாக்குகள் கூடியிருக்கு. தென் சென்னையில் கேரளாவில் வாக்கு வந்து வாக்காளர் எண்ணிக்கை கூட்டியிருக்காங்க, கேரளாவில் கர்நாடகாவில் கூட்டியிருக்காங்க, தமிழகத்தில் வந்து கூட்டியிருக்கிறாங்க. இப்போது இதெல்லாம் வந்து இப்போ நாம் பேசுறதை கேட்டும் எதிர்கட்சிகளான
வாக்களித்த பின்னாடி அந்த மையத்திலேயோ இல்லை வேறு இடத்துலையோ அந்த வாக்கு இயந்திரத்தில் ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
கண்டிப்பாக பண்ண முடியும்,
அப்படி தென் சென்னையில் பண்ணியிருக்காங்களா?
கண்டிப்பாக பண்ண முடியும். எல்லாத்தையும் பண்ணக்கூடியவர்கள் தான் இவங்க. ஏன்னா தேர்தல் ஆணையம் அவர்கள் கையில் இருக்குது.
தவிர தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரை சார்ந்த சாதி அவங்க எல்லாமே பாஜகவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு அந்த வெற்றிக்கான ஒரு காரணத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த மக்கள் எல்லாருமே அவர்களுக்கு தான் வாக்களித்தாங்க, அதனால் அவர் வெற்றி பெறுவது திண்ணம் அப்படின்னு சொல்லி. இதை என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். அதாவது வாக்கு என்பது ஒரு ரகசியமான ஒரு விஷயம். வாக்களிப்பது அவர்கள் உரிமை. வாக்கு நான் யாருக்கு செலுத்தினேன் என்பது it's a confidential. நான் வந்து யாருக்கிட்ட சொல்ல போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு லட்சம் வந்து வாக்குகள் வந்து எங்களுக்கு தான் போட்டான்னு சொல்லி எதன் அடிப்படையில் இவர் சொல்கிறாரு? அப்போ காசு கொடுத்து இவங்க போட்டாங்களா, இல்லை ஒரு லட்சம் வாக்குகளை வந்து இந்த வாக்கு இயந்திரத்தில் தெல்லுமுள்ள செய்திருக்கிறார்களா? ரெண்டு சந்தேகங்களும் வலுவாக நமக்கு எழுது. ஒரு லட்சம் ஒரு லட்சம் அதுதான் சொல்கிறேன்.
அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
அந்த ஒரு லட்சம் வாக்குகள் எதன் அடிப்படையில் அண்ணாமலை அண்ணாமலை தான் அதை பேசினா பேசினாங்க.
ஒரு லட்சம்னு இல்லை, அதிகமான வாக்குகள் இப்போ வெற்றி பெற நிலையில் இருக்கிறாருன்ற மாதிரி பேசுகிறேன்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க, எப்படியோ கூட எப்படியோ கூட இருக்கட்டும், ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ அல்ல வெற்றி பெற நிலையில இருக்கட்டும், எப்படியா இருக்கட்டும். அண்ணாமலை கூட ஒரு சமயத்தில் ப்ரெஸ் மீட்டில் ஒன்று கொடுத்துருந்தாரு. இப்போ என்ன சொன்னார், ஒரு லட்சம் வாக்குகள் கோயம்புத்தூரில் காணும் அப்படின்னாரு. நான் கேட்குறேன், எதன் அடிப்படையில் நீ சொல்கிற? அதாவது ஒரு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், ஒரு பொறுப்புள்ள ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர், என்ன அதெல்லாம் துறந்து விட்டு அரசியல் களத்துக்குள்ளே வரும்போது ஒரு மெச்சூர்டு பர்சனாக நம்ம பேசணும். ஒரு லட்சம் வாக்குகள் எதன் அடிப்படையில் சொல்கிறேன் நீங்கள்? இப்போ இது மேலே இதுக்கே அவர் மேலே ஒரு கேஸ், கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணலாம். அப்போ இதில் ஏதோ ஒரு கள்ள ஓட்டு நீ ஏதோ பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றத நிச்சயமாக அவர் மேலே ஒரு வழக்கே நம்ம போடலாம். இது கான்ஃபிடன்ஸ். ஒவ்வொரு மனிதரையும் போயிட்டு இவர்கிட்ட நான் ஒன்று காசு வாங்கிட்டு எங்களுக்கு ஓட்டு போடணும், ஒரு லட்சம் பேருக்கு ஒரு காசு பட்டுவாடை பண்ணியிருக்காரான்னு தெரியல தெரியல இல்லை Election commission வந்து அதிகாரிகளை விலக்கி வாங்கினாரான்னு தெரியல, இல்லை EVM மிஷின்களை இவர் வந்து மாத்துறாரா? எப்படி ஒரு லட்சம் வாக்குகள் எதன் அடிப்படையில் அண்ணாமலை சொல்கிறார்? அந்த அதனுடைய தெளிவான விளக்கத்தை அவர் கொடுக்கணும் இல்லையா? சும்மா பத்தொம்போதில் நானும் பேசுகிறேன்னு சொல்லிட்டு போகும்போதெல்லாம் பாலத்துக்கு அடிச்சுட்டு போகிறது சரியாக இருக்காது இல்லையா?
தென் சென்னையில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குது? நேர்மையாக நடந்தா.
நேர்மையாக நடந்தால் திமுகவை தான் வெற்றி. முப்பத்தொம்போது நாற்பது தொகுதி திமுக தான் ஜெயிக்கும்,
சரி, வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கோளாறு பண்ணி ஏதாவது
நாற்பதும் பிஜேபி ஜெயிக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்டோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயிச்சதே தவறான ஒரு விஷயம். Modi ஜெயிக்கல, டெபாசிட் எல்லா இடத்துலையும் டெபாசிட் காலி. அவர் காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வந்தது, காங்கிரஸ் தான் ஆட்சி அமைத்திருக்க வேண்டும். ஆனால் காங்கிரஸ் அந்த சமயத்தில் கேள்வியை எழுப்பல. அது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி, மிக பிரதான ஒரு எதிர்கட்சி இந்த தேசிய அளவில். ஏன் காங்கிரஸ் ஏன் அந்த இடத்துல மௌனமாக இருந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சன்ன ஒரு ஆச்சரியத்தையும் எங்களுக்கு அதிர்ச்சியும் தான் ஏற்படுத்துது. ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய முயற்சிகள் நாங்கள் விட விடலை.
தனிப்பட்ட முறையில் நாங்கள் இன்னும் அந்த வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் எங்கள் வழக்கு பெட்டிஷனுக்கு, ஹைகோர்ட்டில் எங்கள் பெட்டிஷனுக்கு, இப்போ இந்த சட்டம் உள்ளாட்சி தேர்தலோட வழக்கும் நாங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கோம். என்ன எங்கள் நம்பர் ஆகலை எங்களுக்கு. ஏன்னா இது வந்து ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில்
வழக்கமாக தேர்தல் முடிந்தவுடன் அந்த தேர்தலில் தோல்வியுற்றவர்கள் இது தவறு, தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படவில்லை அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம வழக்கு தொடுப்பாங்க. இது பார்த்துருக்கோம். ஆனால் இந்த முறை தேர்தல் நடக்கும் நடக்கும்போதே தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சொல்கிறாங்க, ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, தேர்தல் ஆணையம் தன்னுடைய கடமையை தவறி செய்ய தவறிவிட்டது என்பதுதான் காட்டுறோம். அது அதனுடைய கண்ணியத்தை, அதனுடைய மாண்பை இழந்து விட்டது. தேர்தல் ஆணையம் ஒரு தன்னிச்சையான ஒரு அமைப்பு என்று சொல்கிறார்கள். சிபிஐ ஒரு தன்னிச்சையான அமைப்பு சொல்கிறாங்க. பட் தேர்தல் ஆணையம் இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதினான்கு எப்போத்துலேருந்து இந்த EVM மிஷின் உள்ளே வர ஆரம்பிக்குதோ அப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் தன்னுடைய கண்ணியத்தை இழந்து போகிறது. இதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. இது சொல்வதற்கு வேதனையாக இருந்தாலும் இவ்வளவு பெரிய ஜனநாயக உலகத்திலேயே இது போல ஒரு அயோக்கியதனம் எங்கேயுமே நடந்திருக்குமா அப்படின்னு பார்த்தா நடந்திருக்கு. ஆனால் இது போல ஒரு அயோக்கியதனம் நடக்கலை. இப்போ பா சமீபத்தில் இந்த ஏழு கட்டமாக தேர்தல் நடக்கிறது. இந்த ஏழு கட்ட தேர்தலிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடங்களிலும் இந்த EVM மிஷினில் கூட ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நார்த் சைடில் EVM மிஷினை அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுலேருந்து பேலட் பேப்பர்ஸ் எடுக்கிறாங்க, பிபிடி பேடில் திறக்கிறாங்க, திறந்து அதுலேருந்து பேப்பர்ஸ் எடுக்கிறாங்க. எங்கே நடக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியல. காவல்துறை வேடிக்கை பார்க்குறதா எனக்கு தெரியல, தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறான்னு தெரியும். இது முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் பாஜகவும் இணைந்து நடத்துகிற ஒரு தேர்தல்.
தேர்தல்.
இது அவர்களுக்கான தேர்தல், இது மக்களுக்கான தேர்தல் அல்ல. இது பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து இணைந்து அவர்களுக்கான ஒரு தேர்தலை. இதுக்கு நீ ஏன் தேர்தல் நடத்தணும்? நாங்கள் வெற்றி பெற்றோன்னு சொல்லி இப்போ வெற்றி பெற்று அறிவிச்சிடலாம். ஆனால் இவங்க வெற்றி பெற்ற பிறகு அடுத்தது தேர்தலே இருக்காது. அடுத்த அதிபர் என்று தன்னை Modi யை அறிவித்துக் கொள்வார்.